மார்கழி மாதம் வந்துவிட்டாலே சிவன் கோவிலில் திருவாதிரை திருவிழா, ஆருத்ரா தரிசன திருவிழா நடக்கும். அதே போல பெருமாள் கோவில்களில் வைகுண்ட ஏகாதசி விமர்சையாக நடைபெறும். சைவத்தை பொறுத்தவரை கோயில் என்றால் எது தெரியுமா? வைணவத்தை பொறுத்தவரை கோயில் என்றால் எது தெரியுமா? வைணவத்தில் கோயில் என்றால் ஸ்ரீரங்கம், அங்கே வைகுண்ட ஏகாதசி பெருவிழா பிரசித்தம். அதே போல சைவத்தில் கோயில் என்றால் தில்லை சிதம்பரம் திருத்தலத்தை சொல்லுகிறார்கள். திருத்தலத்தில் நடராஜன் குடிகொண்டிருக்கிற அற்புதமான கோயிலில், சபைகள் குடிகொண்டிருக்கிற புண்ணிய கஷேத்திரத்தில் சிதம்பரம் கோவிலில் ஆருத்ரா தரிசனம் மார்கழி மாத திருவாதிரையின் போது வெகு கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. 10 நாள் திருவிழா என்ன, உற்சவங்கள் என்ன, திருத்தேரோட்ட நிகழ்வுகள் என்ன என்று லட்சக்கணக்கான மக்கள் குவியும் திருவிழாக்களில் முக்கியமான வைபவம் இந்த திருவாதிரை திருவிழா. திருவாதிரை என்றால் களி ஞாபகம் வரும். களி என்றால் தில்லை சிதம்பரம் ஞாபகத்துக்கு வரும். தில்லைவாழ் அந்தணர்களே போற்றி, திருச்சிற்றம்பலத்தானே போற்றி, ஆடல்வல்லானே போற்றி என்று கொண்டாடி திளைப்பார்கள் பக்தர்கள்.
திருச்சிற்றம்பலம். இன்றைய தினம் ஆருத்ரா தரிசன மகோத்சவம் தில்லையிலே வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த வைபவம் ஒரு பழமொழி மூலமாக நமக்கு சிறப்பிக்கப்படுகிறது. அது என்னவென்றால், திருவாதிரை களியை திருடியாவது தின்னு அப்படின்னு ஒரு பழமொழி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நாளை விடியற் காலை 5 மணியிலிருந்து 7 மணிக்குள் அனைத்து வீடுகளிலும் திருவாதிரை நோன்பு என்று கொண்டாடுகிறார்கள். இது ரொம்ப பாரம்பரிய நிகழ்வு. அனைத்து மாநிலங்களும் இதை வழிபாடு செய்கிறார்கள். அதன்படி நாளை காலை 5 மணியிலிருந்து 7 மணிக்குள் நடராஜருக்கு தில்லையிலே மகா அபிஷேகம் நடைபெறும். அந்த நேரத்திலே களி நைவேத்தியம் செய்வது என்பது சிறப்பு. இந்த களி என்பது நமக்கு சந்தோஷத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்காக இந்த திருவாதிரை நோன்பை பன்னெடுங்காலமாக பக்தர்கள் கொண்டாடி வருகிறார்கள். அதுவே இந்த ஆருத்ரா தரிசன வைபவத்தின் சிறப்பு நிகழ்வாகும்.
அப்படியே ஒரு ரவுண்டு காமிச்சாரு தேரெல்லாம் அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி போதும், நிப்பாட்டிடுங்க.